சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், லெபனான் மீது தரைவழி தாக்குதலுக்கு தயார் இஸ்ரேல் ராணுவ தளபதி தெரிவிப்பு. கொள்கலன்களில் சடலங்களை காசாவிற்கு அனுப்பிய இஸ்ரேல். ரஷ்யாவை அமைதி தீர்வுக்கு தள்ள உலகளாவிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் ஜெலன்ஸ்கி தெரிவிப்பு. இஸ்ரேலுக்கும் அதன் அண்டைய நாடான லெபனானுக்கும் இடையே தீரா பகை நிலவியது. குறிப்பாக லெபனானில் ஆதிக்கம் செலுத்தி வரக்கூடிய கிஸ்புல்லா அமைப்பினருக்கும் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கும் இடையே பல ஆண்டுகளாக கடுமையான மோதல்கள் தொடர்ந்து வருகின்றன. இந்த சூழலில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் பாலஸ்தீனத்தின் காசா நகர் மீது இஸ்ரேல் போர் தொடுக்க தொடங்கிய நாளிலிருந்து கிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேல் நாட்டின் மீது ராக்கெட் குண்டுகள் மற்றும் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இதற்கு பதிலடியாக லெபனானில் இஸ்ரேல் வான் தாக்குதலை நடத்துகின்றது. இருதரப்பு மோதல் பிராந்திய அளவில் பெரிய போராக வெடிக்கும் அபாயம் இருப்பதாக உலக நாடுகள் தொடர்ந்து கவலை தெரிவித்து வருகின்றன. இந்த நிலையில் கடந்த வாரம் லெபனானில் கிஸ்புல்லா அமைப்பினர் பயன்படுத்தி வந்த நூற்றுக்கணக்கான பேஜர்கள் மற்றும் வாங்கி டாக்கிகள் ஒரே சமயத்தில் வெடிக்க செய்யப்பட்டன. இந்த கோர சம்பவத்தில் முப்பத்தி ஒன்பது பேர் பலியாகினர். சுமார் நான்கு ஆயிரம் பேர் படுகாயம் அடைந்தனர். இந்த கொடூர தாக்குதலின் பின்னணியில் இஸ்ரேல் இருப்பதாக குற்றம் சாட்டிய கிஸ்புல்லா அமைப்பினர் அதற்கு பதிலடியாக இஸ்ரேல் நாட்டின் மீது தாக்குதல் நடத்த தொடங்கினர். லெபனானின் எல்லையொட்டிய இஸ்ரேலின் வடக்கு பகுதிகளை குறிவைத்து தாக்குதல்களை முடக்கிவிட்டனர். அந்த வகையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரே நேரத்தில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை வீசி கிஸ்புல்லா அமைப்பினர் தாக்குதல் நடத்தினர். இதனால் கோபமடைந்த இஸ்ரேல் இதுவரை இல்லாத அளவிற்கு லெபனான் மீது வான்வழி தாக்குதலை தொடுத்தது. கடந்த இரண்டு நாட்களில் லெபனானில் ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட இலக்குகளை குறிவைத்து இஸ்ரேல் போர் விமானங்கள் குண்டுமழை பொழிந்தன. இதில் அஞ்சூற்றி அறுபதுக்கும் மேற்பட்டோர் பலியாகினர். ஆயிரக்கணக்கானோர் படுகாயமடைந்தனர். இந்த நிலையில் கிஸ்புல்லா அமைப்பினர் நேற்று இஸ்ரேல் நாட்டின் தலைநகர் டெல் அவிவை குறிவைத்து சக்தி வாய்ந்த ஏவுகணையை வீசினர். இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட்டின் தலைமையகத்தை இலக்காக கொண்டு ஈரானில் தயாரிக்கப்பட்டு காதர் என்கின்ற நடுத்தர தூர ஏவுகணையை வீசினர். எனினும் அந்த ஏவுகணையை நடுவானில் இடைமறித்து அழித்து விட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்தது. எனினும் இதுவரை இஸ்ரேலின் வடக்கு பகுதிகளை மட்டுமே இலக்காக கொண்டு ராக்கெட் குண்டுகளை வீசி வந்த கிஸ்புல்லா அமைப்பினர் தலைநகரை நோக்கி சக்தி வாய்ந்த ஏவுகணை வீசியது அங்கு பதற்றத்தை அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் லெபனானில் சாத்தியமான தரைவழி தாக்குதலுக்கு இஸ்ரேலிய ராணுவம் தயாராகி வருவதாக இஸ்ரேலிய ராணுவ தளபதி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அடையாளம் காண முடியாத நிலையில் பாலஸ்தீனியர்களின் சடலங்கள் அடங்கிய கொள்கலன்களை அனுப்பியுள்ளதாக இஸ்ரேல் மீது காசா கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளது. இதன்படி இஸ்ரேலிலிருந்து அனுப்பப்பட்டு எண்பத்தி எட்டு பாலஸ்தீனர்களின் சடலங்களின் அடையாளங்களை உறுதிப்படுத்தும் வகையிலான தகவல்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கவில்லை என்று குறிப்பிடப்படுகின்றது. இதன் காரணமாக குறித்த சடலங்களை பெறுவதற்கு காசாவின் சுகாதார அமைச்சு மறுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலின் இந்த நடவடிக்கையானது உயிரிழந்தவர்களின் குடும்பங்களின் அடிப்படை உரிமைகளை மீறுவதாக அமைந்துள்ளது என்று காசா தெரிவித்துள்ளது. அத்துடன் அடையாளம் காண முடியாத நிலையில் சடலங்களை அனுப்புவதானது மனிதாபிமானமற்ற மற்றும் குற்றவியல் நடவடிக்கை எனவும் காசா சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்து இரண்டரை ஆண்டுகளாகிவிட்டன. போரை முடிவுக்கு கொண்டுவர இந்தியா உள்ளிட்ட நாடுகள் முயற்சி மேற்கொண்டு உள்ளன. மூன்று நாட்களுக்கு முன்பு அமெரிக்காவில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக சந்தித்து பேசினார். அமைதி தீர்வுக்கு உதவுவதாக உறுதியளித்தார். இந்த நிலையில் நியூயார்க் நகரில் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி பேசியதாவது: உக்ரைனில் அமைதியை ஏற்படுத்துவதற்கான எனது செயல் திட்டத்திற்கு நூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. போரில் ஈடுபட்ட நாடுகளும் அதில் அடங்கும். ஆனால் சில நாடுகள் அந்த திட்டத்திற்கு மாறான சில திட்டங்களை பரிந்துரைக்கின்றன. அவை நிதர்சனத்திற்கு அப்பாற்பட்டு இருப்பதோடு போரை தொடர புதினுக்கு உதவும் வகையில் உள்ளன. எனவே உண்மையான அமைதி ஏற்படுத்தக்கூடிய திட்டத்தை அனைவரும் ஆதரிக்க வேண்டும். புதின் செய்து கொண்டிருப்பது சர்வதேச குற்றம். அவர் எண்ணற்ற சர்வதேச விதிமுறைகளை மீறியுள்ளார். அவர் தானாக போரை நிறுத்த மாட்டார். ரஷ்யாவுடன் அமைதி பேச்சுவார்த்தை நடத்துவதன் மூலம் போரை நிறுத்திவிட முடியாது. போர் எளிதாக நிற்காது. அதற்கு ரஷ்யாவை அமைதி தீர்விற்கு தள்ள உலகளாவிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரே ஆக்கிரமிப்பாளர் மற்றும் ஐநா விதிகளை மீறியவர் என்ற அடிப்படையில் ரஷ்யா மீது இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். மற்ற நாடுகளின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை ஒவ்வொரு நாடும் மதிக்க வேண்டும் என்று ஐநா பிரகடனத்தை ரஷ்யா பின்பற்ற செய்ய வேண்டும்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam Tv News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.